செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பதவியை துறக்கின்றாரா நவாஸ்கனி? அடுத்த நொடியே ஆதாரத்தை வெளியிட்ட அண்ணாமலை. ஏன்னா திருப்பரங்குன்றத்தின் மலை மீது சென்று நவாஸ்கனியுடைய ஆதரவாளர்கள் அசைவம் சாப்பிட்டு இருக்காங்க அங்க உக்காந்து. இதை அண்ணாமலை சொல்லலை, நம்ம நவாஸ்கனி அவர்களே வந்து தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல thiruparankundram மலை மீது சென்று அசைவம் சாப்பிட்ட புகைப்படத்தை பதிந்திருந்தார். அதை தான் அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டி, ஏப்பா சாமி, நீலாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், நீ பதவி பிரமாணம் ஏற்றிருக்கின்றாய், அதையெல்லாம் மீறி சமூக நல்லிணக்கத்தை குலைக்கும் விதமாக ஆன்மீக பூமியில போய் அசைவம் சாப்பிட்டு இருக்கிறியே, நீ மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லை, பாராளுமன்ற சபாநாயகர் இவருடைய பதவியை பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு thiruparankundram மலையின் மீது அசம்பாவிதம் நடந்தது விரும்பத்தகாதது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பதிவிட்டு இருந்தாரு. இதுக்கு தான் நவாஸ்கனி அவர்கள் வந்து அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எப்போதும் சரி மத கலவரத்தை தூண்டி முதிர்ச்சி இல்லாம பொய் பேசி சமூக நல்லிணக்கத்தை குலைக்கும் விதமாகவே செயல்படுகின்றார் அப்படின்னு நவாஸ்கனி சொல்லியிருந்தாரு. நான் என்ன thiruparankundram மலை மீது சென்று அசைவம் சாப்பிட்டேனா? அண்ணாமலையால நிரூபிக்க முடியுமா? அப்படி நிரூபித்தால் நான் பதவி விட்டு போறேன், அப்படி நிரூபிக்க முடியலன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பதவி விட்டு போவாரா அப்படின்னு நவாஸ்கனி அவர்கள் கேட்டிருந்தாரு. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நான் ஏங்க வந்து நிரூபிக்கணும், அவரே வந்து thiruparankundram மலையின் கீழாக காவல்துறையின் இடத்துல அவர் வாக்குவாதம் செஞ்சிருக்கிறாரு. அந்த வாக்குவாதத்தினுடைய கடைசி நொடியில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவையும் அண்ணாமலை அவர்கள் பதிந்திருக்கின்றார். அதுல நவாஸ்கனி அவர்களும் சரி, கூட இருக்கின்ற மணப்பாறை எம்எல்ஏ அவர்களும் சரி, காவல்துறை இடத்துல என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏங்க மலை மீது ஆடு கோழியெல்லாம் எடுத்துட்டு போகக்கூடாதுங்களா அப்படிங்கிறாங்க. அதுக்கு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஆமாங்க எடுத்துக்கிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. சமைச்ச உணவை அசைவமோ சைவமோ எடுத்துட்டு கொண்டு போய் சாப்பிடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ போலாமே அப்படின்னு வந்து நம்முடைய நவாஸ்கனி அவர்கள் சொல்றாரு. கூடவே இருக்கக்கூடிய மணப்பாறை எம்எல்ஏ வந்து இருங்க காவல்துறை சொல்லட்டும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க நீங்க சமைத்த உணவை எடுத்துட்டு போகலாம், அது சைவம் அசைவம் எதுவா இருந்தாலும் அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக நவாஸ்கனி கூட இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆமா நாங்க இப்ப மேல எடுத்துட்டு போய் உட்காந்து சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்ற போது அந்த கூட்டத்துல நவாஸ்கனியும் இருக்கிறார்.
ஆனா நவாஸ்கனி தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல நாங்க என்று சொல்லுகின்ற போது இவருடன் யாரெல்லாம் சென்றாங்களோ அவங்கெல்லாம் மலை மீது போய் உக்காந்து அசைவம் சாப்பிட்டுருக்காங்க. ஆனா அந்த இடத்துல நவாஸ்கனி கிடையாது. ஒருவேளை பஞ்சாயத்து பண்ணிட்டு அவர் கீழவே போயிட்டாரா இல்ல மேல போகலையா அப்படின்ற விவரம் நமக்கு தெரியல. அதனால நவாஸ்கனி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் மலைக்கு மேல நான் போனேனா அண்ணாமலை பார்த்தாரா? நான் மலைக்கு மேல போனதை நிரூபித்தாவே நான் பதவி விட்டு போறேன். அப்படி நிரூபிக்கலைன்னா அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா பதவி விட்டு இறங்குவாரா, பாஜக மாநில தலைவர் பதவி விட்டு இறங்குவாரா அப்படின்னு நவாஸ்கனி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்கின்றார். மீண்டும் நவாஸ்கனி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க நவாஸ்கனி சாப்பிட்டார் என்று நான் சொல்லல அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து அந்தர் பல்ட்டி அடிக்கிறாரு. நவாஸ்கனி கூட இருக்கிறவங்க மலை மேல சென்று அசைவம் சாப்பிட்டாங்க, அந்த மலையினுடைய புனிதத்தை கெடுத்துட்டீங்களே. பல ஆண்டு காலமாக மக்கள் நம்பிக்கை வைத்து ஆன்மீக பூமியா இருக்கக்கூடிய அன்பர்களுடைய நம்பிக்கையை சிதைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என் கூட இருக்கிறவங்க சாப்பிட்டு இருக்காங்களே, அதை எப்படி நவாஸ்கனி அவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஒரு தருணத்துல நான் போய் சாப்பிட்டதா சொன்னாரு, இப்ப என்னுடைய ஆதரவாளர்கள் சாப்பிட்டதாக சொல்றாங்க. அதனால அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பொய் பேசுறாரு, நான் சாப்பிட்டதாக அவரால் நிரூபிக்க முடியாது, இப்ப பதவி விலகுவாரா அப்படின்னு நவாஸ்கனி அவர்கள் சொல்றாரு. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க மேல போய் உட்கார்ந்து சாப்பிட்டதே தப்பு, அதை எடுத்து வீடியோவாகவும் அதோட போச்சுன்னா புகைப்படமாக பதிந்தது சமூக நல்லிணக்கத்தையும் மத மோதலையும் உருவாக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றார். அரசியல் அமைப்பு சட்டப்படி பதவி பிரமாணம் ஏற்றிருக்கக்கூடிய நவாஸ்கனி அவர்கள் இந்த செயலை செய்தது தவறு, அவர் பதவி விலக வேண்டும் என்று நாங்கெல்லாம் மேல அசைவ உணவு எடுத்துக்கிட்டு போக போறோம் என்று கூட இருக்கிறவங்க பேசுறாங்க இல்லையா? அப்படி பேசுகின்ற போது நவாஸ்கனி அவர்கள் சொல்லலாமே, அவங்க தான் மேலே போறாங்க சார், நான் போறது இல்லை சார். ஏன் சார் இத்தனை ஆண்டு காலமாக வழக்கமாக ஆடு கோழி இவற்றையெல்லாம் மேலே கொண்டு போய் தர்காவில் பலியிட்டு அதை சமைத்து அங்கே வருகின்ற எல்லா மக்களுக்கும் உணவிட்டு கொண்டு தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் இப்போது மட்டும் ஏங்க தடை பண்ணுறீங்க? அதனால சமைத்த உணவாவது இவங்க மேலே எடுத்துன்னு போய் சாப்பிட்டேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. நாங்களாம் போக போறோம் என்று சொல்லுகின்ற போது அதில் நவாஸ்கனி மட்டும் தனித்து கீழவே போயிட்டாரா? அவர் தர்காவுக்கு போகவே இல்லையா? புகைப்படம் இல்லாம போகலாம், வீடியோ ஆதாரம் இல்லாம போகலாம், ஆனா கூட இருக்கிறவங்க நவாஸ்கனி வரப்போறாரு அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்களா இல்லையா அப்படின்னு நவாஸ்கனி அவர்கள் பதிந்திருக்கக்கூடிய வீடியோ ஆதாரத்தை எடுத்து வெளியிட்டு அடுத்த நொடிய நவாஸ்கனிக்கு அதிர்ச்சி அளித்திருக்கின்றார் அண்ணாமலை.
இதுல நவாஸ்கனி அவர்கள் மேலே போனாரா இல்லை என்பதெல்லாம் தனி விஷயங்க. ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு பொறுப்பு இருக்கணும். அந்த பொறுப்பை தாண்டி பொறுப்பற்ற முறையில் இரண்டு சமூக மக்களுடைய நம்பிக்கையை சிதைக்கும் விதமாக அவர் புகைப்படம் போட்டதும் வீடியோ எடுத்து வெளியிட்டதும், அது மட்டும் கிடையாது, சர்ச்சையாயிருக்கிறது thiruparankundram மலை விவகாரம். அந்த தருணத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போயிட்டு காவல்துறையை மிரட்டுறது எந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமய நல்லிணக்கத்தை உருவாக்கும். அதனால் அண்ணாமலை என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, பல தவறுகள் செய்திருக்கின்றார். பாராளுமன்றத்தினுடைய கண்ணியத்தையும் அந்த பதவியினுடைய மேன்மையும் இவர் சிதைத்திருக்கின்றார். பதவி ராஜினாமா பண்ணிட்டு போக சொல்லு அப்படின்னு கேட்டிருக்காரு அண்ணாமலை. ஸோ அதனால அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரத்தின் அடிப்படையில் நவாஸ்கனி அவர்கள் பதவி விலகுவாரா அப்படின்னு கேட்கும்போது, நான் போய் பஞ்சாயத்து பண்ணேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. நான் ஏன் போய் அங்கே பஞ்சாயத்து பண்ண போறேன், ஏன் அந்த தேவை வந்தது அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் வேணும் யோசிக்க மாட்டாரு. நான் வந்து வகுப்பு போர்டினுடைய தலைவராக இருக்கிறேன். அந்த வகுப்பு வாரியத்தினுடைய தலைவராக இருப்பதனால மேலே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பு வாரியத்தினுடைய சொத்தாக இருப்பதனால அதனுடைய பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனை எப்போ தீர்க்கப்படும், அரசாங்கம் என்ன சொல்லுது, காவல்துறை என்ன சொல்லுது, இப்படி பல விஷயங்களை அலசி ஆராய்ந்து இரண்டு பேருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் கடந்த காலங்களில் என்ன நிலவரம் நிலவிச்சோ அதையே அனுமதிக்க சொல்லி காவல்துறை இடத்துல கேட்டுக்கிட்டேன், மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்துல கேட்டுக்கிட்டேன், மாவட்ட காவல்துறை கண்காணி கண்காணிப்பாளர் இடத்துலையும் கேட்டுக்கிட்டேன். அதனால நான் வகுப்பு வாரியத்தினுடைய தலைவராக இருப்பதனால அங்கே போனேன். மணப்பாறை எம்எல்ஏ ஏன் அங்கே போனாரு, மத வெறுப்பு ஏற்படுத்துவதற்காக தானே போனாரு அப்படிங்கிறாங்க. அவரு வகுப்பு வாரியத்தில் உறுப்பினராக இருக்கிறாரு. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் போய் அந்த மக்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பிரச்சனைகளையும் அசௌகரியங்களையும் கேட்டு அதை தீர்க்கும் விதமாகத்தான் நாங்கள் அங்கே போனோம். ஒருபோதும் சரி அசைவம் சாப்பிடுவதற்காக போல அப்படின்னு வந்து நம்ம நவாஸ்கனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் செய்த தவறுக்கு நியாயத்தை கற்பித்திருக்கின்றார். நல்லதோ கெட்டதோ அசைவம் சாப்பிட்டையா அதோட போயிருக்கணும். வீடியோ எடுத்து போட்டதோ இல்லை படங்கள் பதிந்ததோ ரொம்ப தவறு. இப்படி தவறான விஷயங்கள் அடுத்தடுத்த பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது. இப்படி நவாஸ்கனி அவர்கள் மேலே போனதுனால அடுத்த பிரச்சனை என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. எச் ராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி thiruparankundram மலைதான் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஒட்டுமொத்த மலையும் முருகன் கோயிலுக்கு சொந்தமானது. மேலே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயமும் thiruparankundram முருகனுக்கே சொந்தமானது. ஒட்டுமொத்த மலையும் முருகன் கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு அறிவித்திருக்கின்ற போது இடையில சிக்கந்தர் தர்கா எங்கிருந்து வந்தது அப்படின்னு எச் ராஜா அவர்கள் போறாரு. இந்து அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்துகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, பிஜேபியில் இருக்கக்கூடிய வேலூர் இப்ராஹிம் அவர்கள் போயிட்டு எப்படிங்க இரண்டு சமயத்தினருக்கு இடையில பிரச்சனை வருகின்ற போது எப்படிங்க ஒரு மத தலைவர் போயிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம்? அங்க நான் வெஜிடேரியன் எப்படி சாப்பிடலாம்? ஒன்றும் கிடையாது. இந்துக்கள் பன்றிக்கறி சாப்பிடுவாங்க. மலை மேலே எடுத்துக்கிட்டு போய் உட்காந்து சாப்பிடுவதற்கு அனுமதிப்பீங்களா? அது சிக்கந்தர் தர்காவாண்ட உட்காந்து சாப்பிட போறது கிடையாது. முருகன் மலைக்கு மேலே போய் உட்காந்து சாப்பிட்றோம், அது எங்க உரிமை அப்படின்னு பன்றிக்கறி எடுத்துக்கிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டா ஒத்துக்குவீங்களா? பன்றிக்கறியை சமைத்து தான் எடுத்துட்டு போறோம். அவங்களும் ஆடோ மாடோ கோழியோ சமைத்து தானே எடுத்துட்டு போனாங்க. அது மாதிரி நாங்கள் பன்றிக்கறியை சமைத்து எடுத்துட்டு போறோம், நீங்க விடுவீங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் இப்ராஹிம் போயிட்டு நேத்து காவல்துறையினர் இடத்துல நியாயத்தை கேட்டிருக்கின்றாரு. அது மட்டும் கிடையாது, நவாஸ்கனிக்கு முதிர்ச்சி கிடையாது, மக்களிடையே பதட்டத்தை உருவாக்குகின்றார். இங்க வந்து ஏன்யா பேசுற, காவல்துறைக்கு தெரியாதா, அரசாங்கத்துக்கு தெரியாதா? இரண்டு சமயத்தினர் இடையில பிரச்சனை வருகிறது என்றால் அதை சுமூகமாக தீர்க்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் மாநில அரசாங்கத்துக்கு இருக்குது. நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க அப்படின்னு உடனடியாக அவங்களை அனுப்பியிருக்கணும். ஆனால் வேலூர் இப்ராஹிம் அவர்கள் என்ன முடிவெடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு thiruparankundram மலைக்கு போயிட்டு இங்க நவாஸ்கனி அவர்கள் வந்தது மத பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்காக தான். அப்படி வந்தவங்களை காவல்துறையானது வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்கணும், இல்லை விரட்டி அடிச்சிருக்கணும். இல்லையா ஏயா நான் வெஜிடேரியன் எடுத்துன்னு போய் சாப்பிட்றியா? ஆண்டாண்டு காலமாக இது இப்படியா நடந்தது? பெரும்பான்மை சமூக மக்களை வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்தி இருக்கின்றியே, அவமானப்படுத்தி இருக்கின்றையே, மனதை புண்படுத்தி இருக்கின்றையே, நீலாம் ஒரு எம்பியா, நீலாம் மக்கள் பிரதிநிதியா இருக்க தகுதியே இல்லை, உன்னெல்லாம் செருப்பாலே அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவாஸ்கனியினுடைய படத்துக்கு செருப்பால அடி கொடுத்து பெரிய பிரச்சனையை உண்டாக்கியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வருவதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய நவாஸ்கனி அவர்கள் தான். எந்த வேலையா இருந்தாலும் சரி திறம்பட செய்யணும். அதான் வள்ளுவர் கூட சொல்லியிருக்கின்றார், செய்வன திருந்த செய் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இஸ்லாம் பெருமக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று நவாஸ்கனி போயிருக்கலாம். ஆனா அவரே சமூக பதட்டத்தை அங்க அசைவ சாப்பிட்ட புகைப்படத்தை எடுத்து போட்டு உண்டாக்கிட்டார். அதனால தானே அடுத்தடுத்த போராட்டங்கள் நடக்குது. அடுத்தடுத்த தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை இடத்துல வாக்குவாதம் பண்றாங்க. அவனுக்கு இருக்கின்ற உரிமை எனக்கு இல்லையா? அவன் கோழி ஆடு மாடு சாப்பிடலாம் மலைக்கு மேல, நான் ஏன் பன்னிக்கறி சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்கறாங்களா இல்லையா? இப்போ பதட்டம் வந்தாச்சே இல்லையா? அதனால நவாஸ்கனியை பொறுத்த வரைக்கும் பொறுப்பற்ற முறையில செயல்பட்டதுனால அவருடைய பதவியை பறிக்கணும் அப்படின்றது அண்ணாமலை அவர்களுடைய எண்ணமா இருக்குதுங்க. என்ன பண்றதுங்க, இப்போதெல்லாம் வந்து நலத்திட்டங்களை செஞ்சுட்டு உங்களுக்காக எவ்வளோ செஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்கின்ற தருணமெல்லாம் போச்சுங்க.
நான் உன் மதத்துக்கு ஆதரவாக இருப்பேன், அதே மாதிரி ஆளுகின்ற ஆட்சியானது நமக்கு சார்பாக இருக்குது, இவங்க மட்டும் ஆட்சியில் இருந்தால் தான் நாம் சுகமாக வாழ முடியும். அதனால் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு எவ்வளோ சுதந்திரத்தை இந்த திராவிட மாடல் ஆட்சியானது தந்திருக்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மத ரீதியான ஒரு பதட்டத்தை உருவாக்கி மக்களை இரு கூறுகளாக்கி அதன் மூலமாக வாக்கு பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை அரசியல் தலைவர்களே உருவாக்குகின்றார்கள். thiruparankundramத்தில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அவன் வேலையை பார்த்தீங்கன்னா அவன் போயிட்டே இருக்கிறான். குழந்தைய படிக்க வைக்கணும், குட்டிக்கு கல்யாணம் பண்ணணும், வீடு வாசல் கட்டணும், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியன் அவன் பாட்டுன்னு போயிட்டு இருக்கான். இந்துக்கள் அவன் பாட்டுன்னு போயிட்டு இருக்கிறான். ஆனால் இடையில தேர்தல் நெருக்கம் வந்தாச்சு, என்னையா செஞ்ச அப்படின்னு கேட்க போகிறாங்க. அப்படி கேட்கின்ற போது நம்ம என்ன சொல்றது? உண்மையை பாருங்களேன், உங்கள் எல்லாருக்கும் தெரிகின்ற விஷயத்தை மட்டும்தான் எடுத்து சொல்ல போகிறேன். இந்த திமுகவுக்கு முப்பத்தி எட்டு எம்பிக்களை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தமிழக மக்கள் அள்ளி கொடுத்து அதிகாரத்தையும் தந்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. ஆனால் போன திமுக கூட்டணி எம்பிக்கள் என்னத்தை சாதிச்சாங்க? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது. இது வரைக்கும் தமிழகத்தினுடைய உரிமைகள் ஏதாவது எம்பிக்களால் பெற்று தர முடிஞ்சதா? குறிப்பாக திமுக அனுதினமும் மத்திய அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிதி போதிய அளவு தரமாட்டாங்களாப்பா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, அதுலேயும் ஒரு படி கேரளாக்காரன் மேலே போய் முல்லை பெரியாரை நாங்கள் உடைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் தலை தூக்கி கிடக்கிறது. ஆனால் ஒன்றுக்கேனும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தீர்வை கண்டிருக்கின்றார்களா? வகுப்பு போர்டு சட்ட திருத்தம் கொண்டு வரப்போது மத்திய அரசாங்கம். அதற்காக மல்லு கட்டுகின்ற திமுக எம்பிக்கள் ஒரு நாளேனும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவிரிக்காகவோ முல்லை பெரியார் பிரச்சனைக்காகவோ பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டிருக்கின்றார்களா? இல்லை முடக்கி இருக்கின்றார்களா? அதனால தமிழகத்தின் உரிமையை பற்றி பாராளுமன்றத்தில் பேசுவதே கிடையாது. எதை எடுத்தாலும் சரி தமிழகத்துக்கு அநீதியை இழைக்கிறது, அடா இந்திய திணிக்கிறாங்க, சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்க, இவ்வளவுதான் அவங்களுடைய அரசியலே. வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினைவாத அரசியல் தான். அதை தாண்டி எதுவும் வளர்ச்சி அரசியல் கிடையாது. பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் நவாஸ்கனி அவர்கள் என்ன கொண்டு வந்தார்னு மக்கள் கேட்டாங்கன்னா அவரால் பதில் சொல்ல முடியாது. அதனால யார் யாருக்கு என்னென்ன அசைன்மெண்ட் ஆனது திராவிட மாடல் ஆட்சி கொடுத்திருக்கிறதோ அதன்படி நவாஸ்கனி அவர்கள் செயல்பட்டாரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை என்கின்ற போது அது என்ன முடிவு வருகிறது என்று பார்த்துட்டு சட்டப்பூர்வமாக அணுகியிருக்கலாம்.
ஆனால் கட்ட பஞ்சாயத்து செய்யும் விதமாக காவல்துறை இடத்துல போய் வாக்குவாதம் பண்ணி அசைவத்தை கொண்டு போய் யாரையா உன்னை சாப்பிட சொன்னது அப்படின்றத அத்தனை பேருடைய கேள்வியாக இருக்குது. சரி, பொறுத்து வந்து பார்ப்போம் தமிழக அரசாங்கமானது எப்படி இந்த பிரச்சனையை கையாள போகுது. நவாஸ்கனி மீது நடவடிக்கை எடுக்க போகிறாங்களா, இல்லை பார்லிமெண்டானது மத பிரிவினை ஏற்படுத்துகிற நவாஸ்கனி மீது நடவடிக்கை எடுத்து பதவியை பறிக்க போகிறாங்களா அண்ணாமலை சொன்ன மாதிரி, இல்லை அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தை வெளியிட்டிருப்பதனால அதை கண்டு நவாஸ்கனி அவர்கள் ஆமாம் தப்பு தான் பண்ணிட்டேன், என் கூட இருக்கிறவங்க உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்க, நாங்கள்லாம் மேலே தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நான் மேலே போனதை வீடியோவாக போடலனா கூட, நான் மேலே போனதை ஃபோட்டோ எடுத்து போடலனா கூட என்ன கூட இருக்கிறவங்க புட்டு புட்டு வச்சுட்டாங்க, நாங்கள்லாம் அசைவம் எடுத்துக்கிட்டு மேலே போய் சாப்பிட தான் போகிறோம்னு சொல்லி போட்டாங்க, அதனால் என்னால் மறுக்க முடியாது, தப்பு தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கிட்டு பதவியை ராஜினாமா பண்ண போகிறாரா? எல்லாவற்றையும் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.